திண்டுக்கல் நன்மை தரும் நூற்றி எட்டு விநாயகர் ஆலயத்தில் சிவராத்திரியை முன்னிட்டு பக்தர்களின் திருக்கரங்களாலே சிவலிங்கத்திற்கு பாலபிஷேகம் நடைபெற்றது. திண்டுக்கல் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது நன்மை தரும் நூற்றி எட்டு விநாயகர் ஆலயமாகும். சிவராத்திரியை முன்னிட்டு பக்தர்களின் திருக்கரங்களாலே பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. திண்டுக்கல் நகரில் நன்மை தரும் விநாயகர் ஆலயத்தில் சிவராத்திரியை முன்னிட்டு பால், சந்தனம், தயிர், இளநீர் உள்ளிட்ட பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சிவலிங்கத்திற்கு தங்களது திருக்கரங்களாலே பாலாபிஷேகம் செய்தனர்.
தென்திசை நோக்கி தியானம் புரியும் தெய்வ மகா சிவமே, உன் தென்திசை உருவை மனதில் விதைத்தோம் குருவடிவே தவமே. நீ அருள் புரியும் எல்லா நாளும் பௌர்ணமிதான் சிவமே, நீ வாழ்த்தி அளிக்கும் எதுவும் இங்கே ஔஷதமே சிவமே, எங்கள் அருணாச்சல சிவமே. கிரிவலம் செய்வோம் மலைவலம் செய்வோம் திருவடி பாதையிலே, விரிசடை அழகில் கவலை மறப்போம் மலைமுடி காண்கையிலே.
கிரிவலம் செய்வோம் மலைவலம் செய்வோம் அருணாச்சல சிவமே, ஹர ஹர என்றே தரிசனம் காண்போம் அன்பின் ஒளிமுகமே.
அண்ணாமலையே கண்ணாரமுதே சிவமே லிங்கேசா, இரு கண்ணால் உன்னை கண்டு சிலிர்த்தோம் கைலை மலைவாசா.
அண்ணாமலையே கண்ணாரமுதே சிவமே லிங்கேசா, இரு கண்ணால் உன்னை கண்டு சிலிர்த்தோம் கைலை மலைவாசா.
நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம், நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம்.
நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம். நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம்.
மண்ணுயிர் போக்கும் காலனை உதைத்த கடவூரின் சிவமே, யமன் வந்தனை செய்து வாழ்த்தி வணங்கும் தட்சிணமா சிவமே. மண்ணுயிர் போக்கும் காலனை உதைத்த கடவூர்.